அசிங்க அசிங்கமாக பேசி விட்ருவார் எங்கள் அண்ணன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் தான் இருக்குது சப்ஸ்கிரைபர். இன்னும் 38 சப்ஸ்கிரைபர் வந்தால் எனக்கு மானிட்டேஷன் ஆகிடும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. 1000 சப்ஸ்கிரைபருக்கு இன்னும் வெறும் 38 தான் தேவை. இந்த 40 பேரில் 38 பேர் போட்டிங்கன்னா சந்தோஷமாயிடுவேன், ஒரே ஹாப்பி ஆகிடுவேன். அப்படியே 40 பேரில் 10 பேர் ஓடி போயிட்டீங்க. அப்போ என் லைவுக்கே வராதீங்க, ஓடி போயிருங்க, ஓடி போயிருங்க. கழுத்து தான் வலிக்குது. 6 2க்கு அப்புறம் 4 4 2 222 இல்லை 4. ஃபுல்லாக எழுதுங்க பார்ப்போம், கரெக்டானு சொல்லிடுறேன். காலை வணக்கம் தங்கச்சி, இன்னைக்கு சூப்பராக இருக்கீங்க, வெரி நைஸ் தங்கச்சி, லைக் போட்டாச்சு, thank you thank you. வெள்ளிக்கிழமை தலையோட தலையை தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமைனால இத்தனோடு பூ வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஆடம்பரம்லாம் நமக்கு பிடிக்காது, அதனால தான் நான் நேச்சுரலாக இருக்கணும்னு நினைப்பேன். சூப்பர் தங்கம் செல்வம் முருகன் அண்ணா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கண்டிப்பாக நல்ல உள்ளம் கொண்ட நபர்கள் லைக் போடுவாங்க சகோதரி, கவலை வேண்டாம். நல்ல உள்ளமா 43 பேர் இருக்காங்க. 43 பேரும் நல்ல உள்ளம் இல்லாமையா இருப்பாங்க? ஒரு லைக் போட்டால் என்ன? 43 பேர் லைக் போட்டால் இந்நேரம் எனக்கு 50 லைக் வந்துடும். அப்படியே 43 பேர் லைக் போடுங்களேன் ப்ளீஸ். லைக் போட்டிங்கன்னா எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன் நான். யாராவது போடுறீங்களா? Okay, thank you. என்ன தங்கச்சி இன்னைக்கு மஞ்சள் மஞ்சளா? மஞ்சள் போடலைன்னு கேட்குறீங்களா? இன்னும் எவ்வளோ? 34 பேர், 34 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். இங்கே இருக்கிற 48 பேரில் 34 பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என் சேனல் மானிட்டேஷன் ஆகிடும். அதாவது அந்த டார்கெட்டு முடிஞ்சிடும். வெங்கடேஷ், நீங்கள் தான் லைக் போட்டே வரீங்க. பார்த்தேன் பார்த்தேன். அக்கா வணக்கம். வெள்ளிக்கிழமை தலைமுழுகி நிலவுக்கு தடவி வச்சு.
ஆமாம், வெள்ளிக்கிழமைங்கிறதுனால. நான் லைக் போட்டுட்டேன். பெரிய பெரிய என்ன உங்கள் பேருனே தெரியலையே. பெரிய அம்மலா? கண்டிப்பாக நாலாவது லைக் ஆகுது. போட்டவங்க சகோதரி புரியலையே. நான் லைக் போட்டுட்டேன். நீங்கள் லைக் போட்டீங்க. உங்கள் பேர் தமிழில் எழுதுங்க. உங்கள் பேர் எனக்கு புரியல. சிவராஜி. தமிழ் பொண்ணு, தமிழ் பொண்ணு, கிராமத்து பொண்ணு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் Venkatesh. Bharathi black hi hi hi. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய், உங்கள் பெயர் என்ன? ஜெயக்குமார். என் பேர் சரண்யா. நான் செந்துறை, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட். பெயர் பெரியசாமி. அப்போது கூட மிஸ்ஸஸ் பேர் சேர்த்துருக்கீங்களா? சரி சரி. கழுத்து இழுக்குது இப்படி உட்காந்தே இருக்கிறதுனால. ஆந்திராவா? கரெக்டாக படிக்கிறேன்னா பாரதி பிளாக் ஆந்திரா. நீங்கள் ஆந்திராவா? சங்கீதா எங்கே காணும்? சங்கீதா அக்கா வரேன்னு சொன்னாங்க, அவங்க இன்னும் வரல. ஃபோன் அடிக்கணும். லைவ்.